ஹாய் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ எதுக்குடா சாமி படத்தை காட்டுறீங்க பார்க்கலாம். ஆமாம் நண்பா, நம்ம ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட போகிறோம். அதனால் சாமி படத்துலேருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு மயிலத்துக்கு நம்ம நடந்தே போக போகிறோம். எங்கேருந்து நடந்து போக போகிறோம் பார்க்கலாம். பாண்டிச்சேரி டு மயிலம் நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோமீட்டருக்கு வருங்க. ஃபுல்லாகவே வெறுங்காலில் நடந்து போக போகிறோங்க. அதாங்க விஷயம். இந்த வீடியோ வந்து ஒரு நாலஞ்சு பார்ட்டாக வரும். அங்கே தான் நம்ம போய் போட முடியும். ஏன்னா வீடியோ ஃபுல்லாகவே ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒரு மூணு பார்ட் நாலு பார்ட்டாக போட போகிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாகவே வீடியோ ஸ்கிப் பண்ண
வந்துட்டாங்க. வேறு லெவல். காவூர்லேருந்து மயிலம் முருகன் கோயில் ஸோ அறுபது கிலோமீட்டர் நடந்து போயின்னு இருக்கிறோம். கொஞ்சம் தான் வந்தாச்சு, ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தாச்சு. அங்கெல்லாம் வீடியோ எடுக்கலாம் பார்த்தா ரொம்ப இருட்டா இருந்தது. அதனால் நம்ம பாண்டிச்சேரி ஆர்டி ஆஃபீஸ்லேருந்து வீடியோ எடுத்து பண்ணுறோம். ஓகேங்களா? நம்ம கரெக்டாக இன்னைக்கு ஃபுல்லாக நடக்க ஆரம்பிச்சு இன்றைக்கி சண்டே ஃபுல்லாக நடக்கும். நடந்து சித்திரை ஒன்று நாளைக்கு நாளைக்கு காலையில் நம்ம மயிலம் முருகனை தரிசனம் பார்க்க போகிறோம். ஓகேவா?
நண்பா, ஆரம்பத்தில் செம வேகமாக நடந்து முன்னாடியே டோல்கேட் கிட்ட வந்துட்டேன். பாண்டிச்சேரி தாண்டி தாண்டியே வந்துட்டேன். எல்லாரும் பின்னாடி தான் வராங்க, நமக்கு பின்னாடி தான் வராங்க. வாங்கன்னு சொல்லிட்டு கையை மட்டும் காட்டிக்கிட்டு நம்ம முன்னாடியே நடந்து போகலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டேன். ஏன்னா ஒரு வெயிலுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் பாதி தூரமாச்சு கிராஸ் ஆகியிருந்தால் தான் அந்த வெயில் வெயிலை திரும்பி நம்ம கிராஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் எனர்ஜி இருக்கும். அதனால் முன்னாடியே நடந்து வந்துட்டேன் என் ஃப்ரெண்டு நானும். வர போகிற வழியில் பார்த்தா நம்ம வருஷம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்களா, அவங்களாம் ஜூஸு டீ எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. எனக்கு என்னென்ன வேணும்னு கேட்டாங்க. ஒரே ஒரு நன்ன நன்னாரி சர்பத்து ஒன்று கொடுத்தாங்க. வேறு லெவலு குடித்தவொடனே வேறு லெவலில் ஒரு பாதி தூரம் ஒரு எனர்ஜியாக வந்துட்டு. ஏன்னா பதினேழு கிலோமீட்டர் நம்ம நடந்து வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா காலைல ஒரு அஞ்சரை ஆயிடுச்சு. சர்பத்து வாங்கி ஒன்று குடிச்சிட்டு கொஞ்சம் தூரம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் வெயிட் பண்ணி ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பி நடக்க ஆரம்பிக்க போகிறோம். வெயிலுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் கிராஸ் ஆகி நடந்துடணும். என்னோடய பிளானே அதான். வாங்க திரும்பி எப்படி நடக்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் வாங்க. எனக்கு பாதி தூரம் நடந்து வந்துட்டோம் நண்பா. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்தோம். நடந்து வந்தோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு முருகர் கோயில் இருந்தது. அங்கே அந்த முருகர் கோயிலில் காலையில வெறித்தனமாக ஒரு டிஃபனை போட்டாங்க. சாப்பிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் காலையில் நீட்டி போட்டு உக்காஞ்சேன் பாருங்க. வேறு லெவலில் ஒரு சின்ன தூக்கமே வந்தது. தூங்க முடியல, பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பி நடக்க ஆரம்பிக்க போகிறோம். வாங்க திரும்பி நடக்க ஆரம்பிக்கலாம்.